அன்பான என் சகோதரிகளே, இன்றைக்கு நான் பேச வருவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொரு பெண்ணின் மனதிற்குள்ளும் மௌனமாக அடங்கி கிடக்கும் ஒரு உண்மை. இந்த உலகம் என்ன செய்கிறது தெரியுமா? ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அவள் வாழ்க்கையை அளவிட ஆரம்பித்து விடுகிறது. இவள் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? பெண்ணாக இருந்து இதெல்லாம் தேவையா? இவள் இவ்வளவு பேசலாமா? ஒரு பெண்ணின் வாழ்க்கை இந்த கேள்விகளோடு தான் ஆரம்பமாகிறது. நல்லபடியாக வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். சகோதரிகளே, நீ அமைதியாக இருந்தாலும் உலகம் பேசும். நீ தைரியமாக பேசினாலும் உலகம் பேசும். நீ வீட்டுக்குள் இருந்தால் வெளி உலகம் தெரியாதவள் என்பார்கள். நீ வெளியில் வந்தால் அதிகம் பேசுகிறவள் என்பார்கள். நீ திருமணமானால் சுதந்திரமில்லை என்பார்கள். நீ திருமணமாகாவிட்டால் என்ன குறை என்று கேட்பார்கள். நல்லபடியாக வாழ்ந்தாலும் ஏசுவார்கள், தாழ்ந்தாலும் பேசுவார்கள். அப்படியிருக்க இந்த உலகத்தின் வார்த்தைகளுக்காக நம் வாழ்க்கையை வாழ முடியுமா? பெண் தாழ்ந்தாலும் தோற்றவள் அல்ல சகோதரிகளே. ஒரு பெண் தாழ்ந்தாலும் அவள் தோற்றவள் கிடையாது. அவள் போராடிக் கொண்டிருக்கிறவள், அவள் தாங்கிக் கொண்டிருக்கிறவள், அவள் தன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கிறவள். சில பெண்கள் கண்ணீருடன் உறங்கி காலை புன்னகையுடன் எழுகின்றனர். சில பெண்கள் தனக்கென கனவுகள் இருந்தும் குடும்பத்திற்காக அவற்றை ஒதுக்குகிறார்கள். இந்த தியாகம் பலவீனம் அல்ல, அது பெண்ணின் மிகப்பெரிய வலிமை. உலகம் நம்பும் முன் நீ உன்னை நம்பு சகோதரிகளே. உலகம் உன்னை நம்பும் வரை நீ காத்திருக்க வேண்டாம். உன் திறமை, உன் உழைப்பு, உன் நேர்மை இவற்றை முதலில் நம்ப வேண்டிய மனிதர் நீயே. நீ உன்னை நம்ப ஆரம்பித்த நாள்தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நீ விழுந்தாலும் எழு, நீ தோற்றாலும் தொடரு, நீ அழுதாலும் முன்னேறு. ஏனெனில் ஒரு பெண் விழுந்தால் அவளுடைய மாட்டாள், அவள் வலிமை பெறுவாள். பெண்ணின் அமைதி பலவீனம் அல்ல. இந்த உலகம் பெண்ணின் அமைதியை பலவீனமாக நினைக்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த அமைதிக்குள் ஆயிரம் புயல்கள் அடங்கியிருக்கும். அந்த அமைதிக்குள் ஒரு வாழ்க்கையை மாற்றும் சக்தி இருக்கும். சகோதரிகளே, பெண் பேசாதது பயம் அல்ல. பெண் பேச ஆரம்பித்தால் உலகமே கேட்கும். உன் கனவுகளுக்கு நீ துரோகம் செய்யாதே. ஒரு பெண் உலகத்துக்காக மட்டுமே வாழ்ந்தால் அவள் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தலாம். ஆனால் உன் கனவுகளை கொன்று உலகத்துக்காக வாழாதே. உன் கனவு சின்னதாக இருக்கலாம், உன் பயணம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உன்னுடையது. உன் கனவுக்கு பொறுப்பான ஒரே மனிதர் நீயே. ஒரு நாள் உலகமே பேசும் சகோதரிகளே. இன்றைக்கு உன்னை தாழ்த்தும் இந்த உலகமே நாளைக்கு உன் வெற்றியை பார்த்து அமைதியாக நிற்கும். இன்றைக்கு உன்னை குறை சொல்கிற மனிதர்களே நாளைக்கு உன் பெயரை மரியாதையுடன் உச்சரிப்பார்கள். அதனால் இன்றைய வார்த்தைகளை உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. முடிவாக, உலகம் ஆயிரம் சொல்லும். பெண் வாழ்ந்தாலும் பேசும், பெண் தாழ்ந்தாலும் பேசும். ஆனால் ஒரு பெண் தன்னை நம்பி தன் கனவுக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு அடி எடுத்தால் ஒரு நாள் அந்த உலகமே அவளின் வெற்றியை பேசும். நீ தளராதே, நீ பயப்படாதே, நீ உன்னை குறை சொல்லாதே. ஏனெனில் நீ பெண், நீயே ஒரு சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இப்படியான ஊக்கமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆப்ஷனை அழுத்துங்கள்.